Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆண்களே இந்த 7 டைலாகை உங்கள் மனைவி கிட்ட தெரியாமல் கூட சொல்லிடாதீங்க, இல்லைன்னா பெரிய பிரச்சனையாகிடுமாம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் ஆரோக்கியமான மற்றும் அன்பான திருமண உறவை விரும்பினால் பயனுள்ள கம்யூனிகேஷன் அவசியமானது என சொல்லப்படுகிறது. பயனுள்ள தகவல் தொடர்பு தான் எல்லாமே என்பது நமக்கு அறியப்பட்டது, ஆனால் குறைவாகவே புரிந்து கொள்ளப்பட்ட உண்மையாகும். ஏனெனில் உறவில் நேர்மை மிகவும் முக்கியமானது. பொதுவாக உறவு என்பது பல்வேறு பிரச்சனைகள் மற்றும் சிக்கல்கள் நிறைந்ததாக இருக்கும். அவற்றை தம்பதிகள் எப்படி கையாளுகிறார்கள் என்பதில்தான் அவர்களுடைய உறவு வாழ்க்கை இருக்கும். மகிழ்ச்சியான உறவில் இருப்பதற்கு சில விஷயங்கள் மிகவும் அவசியமானதாகிறது. அவை காதல், நேர்மை, விட்டு கொடுக்கும் பண்பு, பயனுள்ள தகவல் தொடர்பு போன்றவையாகும். உங்கள் உறவில் தேவையற்ற பிரச்சனைகள் அல்லது மோதலை தவிர்க்க நீங்கள் கவனமாக அணுக வேண்டிய சில விஷயங்கள் உள்ளன. உங்களுடைய மனைவியிடம் நீங்கள் ஒருபோதும் சொல்லக்கூடாத 7 டைலாக்குகள் அல்லது விஷயங்கள் உள்ளன. அவை என்னென்ன என்றுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உன்னை திருமணம் செய்ததற்கு வருந்துகிறேன் என்று கூறுவது உங்கள் துணையிடம் நீங்கள் ஒருபோதுமே சொல்லக்கூடாத வார்த்தை. உங்கள் திருமணத்தை பற்றி வருத்தம் தெரிவிப்பது உங்கள் துணையை நிச்சயமாக புண்படுத்தும் மற்றும் காயப்படுத்தும். இந்த வார்த்தை உங்கள் உறவில் நம்பிக்கை, அன்பின் அடித்தளத்தையே உடைக்கிறது. திருமணம் செய்ததற்கு கவலைப்படுவதை தவிர்த்து சவால்களை ஒன்றாக சந்திப்பதிலும் உங்கள் பிணைப்பை வலுப்படுத்துவதற்கான வழிகளை கண்டுபிடிப்பதிலுமே கவனம் செலுத்துங்கள். உங்கள் மனைவியிடம் அடுத்து சொல்லக்கூடாத வார்த்தை அவர்களின் பெற்றோருடன் ஒப்பிட்டு பேசுவது போன்ற வசனங்கள். இது பெரும்பாலும் உறவில் எதிர்மறையான அர்த்தங்களையே கொடுக்கும். தம்பதிகளுக்குள் மனக்கசப்பு மற்றும் உறவில் பாதுகாப்பு இன்மைக்கு வழிவகுக்கும். அதற்கு பதிலாக உறவில் இருக்கும் குறிப்பிட்ட கவலைகள் அல்லது நடத்தைகளை ஒரு ஆக்கப்பூர்வமான மற்றும் உணர்திறன் முறையில் நிவர்த்தி செய்ய முயற்சி செய்யுங்கள். தெரியாமல் கூட இந்த வார்த்தையை உங்கள் மனைவியிடம் கூறிவிடாதீர்கள். அதாவது காதலிக்கவில்லை, அதாவது இனிமேல் நான் உன்னை காதலிக்க மாட்டேன். இந்த வார்த்தை உறவில் பேரழிவை ஏற்படுத்தும். உங்கள் மனைவி மீது பெரும் எதிர்மறை தாக்கத்தையுமே ஏற்படுத்தும். உங்கள் அன்பை நீங்கள் சந்தேகித்தால் உங்களுடைய உணர்வுகளை ஆராய்ந்து உங்கள் உறவை மேம்படுத்த தம்பதிகளுக்கு ஆலோசனை அல்லது சிகிச்சையை நாட வேண்டும். வேறொருவரை திருமணம் செய்து கொள்வதற்கான விருப்பத்தை வெளிப்படுத்துவது உங்கள் துணையுடன் நீங்கள் வாழ்ந்த அதிருப்தியை குறிக்கிறது. இது அவர்களை ஆழமாக காயப்படுத்தலாம். அத்தகைய எண்ணங்களில் இருப்பதற்கு பதிலாக உங்கள் தற்போதைய உறவை மேம்படுத்துவதிலும் ஒன்றாக மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான வழிகளை கண்டுபிடிப்பதிலுமே கவனம் செலுத்துங்கள். நீங்கள் ஒரு பயங்கரமான பெற்றோர், அதாவது உங்கள் மனைவியின் பெற்றோரின் திறமையை விமர்சிப்பது மனக்கசப்பு மற்றும் உறவில் பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். பெற்றோருக்குரிய கருத்து வேறுபாடுகள் பொதுவானவை, ஆனால் அவற்றை மரியாதையுடனும் திறந்த தகவல் தொடர்புகளுடனும் உரையாடுவது அவசியம்.
தம்பதிகள் இருவருக்குமே வேலை செய்யும் சமரசங்களை கண்டறிய முயற்சி செய்யுங்கள். அடுத்ததாக, எல்லா பிரச்சனைக்கும் நீதான் காரணம். உங்கள் தாம்பத்திய வாழ்க்கையில் ஏற்படும் எல்லா பிரச்சனைகளுக்கும் உங்கள் மனைவியை குறை கூறுவது பலனளிக்காது. இது ஆரோக்கியமான தொடர்பு மற்றும் உறவில் இருக்கும் சிக்கலை தீர்ப்பதை தடுக்கிறது. அதற்கு பதிலாக குறிப்பிட்ட கவலைகளை நிவர்த்தி செய்யவும், ஒருவருக்கு ஒருவர் முன்னோக்குகளை கேட்கவும், தீர்வுகளை கண்டறிய ஒன்றாக வேலை செய்ய வேண்டும். அடுத்ததாக, உங்களுடைய மனைவியிடமிருந்து குறிப்பிடத்தக்க ரகசியங்களை வைத்திருப்பது நம்பிக்கையை சிதைத்து துரோக உணர்வை உருவாக்கும். ஒரு திருமண உறவில் நீங்கள் திறந்த மற்றும் நேர்மையான தகவல் தொடர்புகளை பராமரிப்பது முக்கியம். தீர்க்க வேண்டிய சிக்கல்கள், ரகசியங்கள் இருந்தால் அவற்றை நேர்மையாக அணுக வேண்டும். பின்னர் ஒன்றாக இருவரும் சேர்ந்து செயல்பட வேண்டும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.